இது Vivasaya Thulir YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பசுமாடு விற்பனைக்காக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு போகிறக்கு முன்னாடி Vivasaya Thulir YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாடு தான் இப்போ விற்பனைக்காக இருக்குது. இது வந்து சிந்து மாடு தான். ரொம்பவே சூப்பரான மாடு. இது வந்து ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் வரைக்கும் பால் தருது. கன்று போட்டு அஞ்சு மாதத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சு. இது வரைக்கும் மொத்தமாக மூணு கன்று போட்டிருக்கு. இந்த மாட்டுக்கு சுழி எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. இடம் வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரமில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றேன், கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து ரொம்பவே அமைதியான மாடு தான். யார் வேணாலும் பால் கறக்கலாம். இந்த மாடு வந்து எங்களோட மாடு கிடையாது, என்னோட ஃப்ரெண்டோட மாடு தான். அவங்க தான் இந்த சேனலில் வீடியோ போடுறதுக்காக கேட்டாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். உங்களோட வீடியோஸும் இந்த சேனலில் போடணும் அப்படின்னா Vivasaya Thulir at Gmail dot காம்க்கு ஒரு மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட வீடியோஸையும் இந்த சேனலில் போடலாம். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, வாங்கிக்கலாம். விலை வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. இடம் வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரமில் தான் இருக்குது. கால் பண்ணி கேளுங்க, வாங்கிக்கலாம். Vivasaya Thulir YouTube சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே இருக்கணும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து ஏற்கனவே கோழி பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். சேனலோட பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாமே இருக்கும், பார்த்துக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கெலாம் Vivasaya Thulir YouTube channel லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Vivasaya Thulir YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.